இறை சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் நாம் பிரச்சனைகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த நீங்குவதற்கும் நமக்கும் உள்ள இடைவெளி தெரியுமா இந்த நெற்றிக்கும் இந்த பூமிக்கும் இடையில்தான் சிரமங்களால் தவிப்புகளால் நிற்க முடியவில்லை என்றால் சோதனைகளால் நெற்றியை உங்கள் இறைவனுக்கு முன்னால் அந்த பூமியில் சாய்த்து விடுங்கள் இறைத்துத சொன்னார்கள் ஒரு இறைவனுக்கு ஒரு அடியான் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சிறந்தாழ்த்தே அவனை வணங்கக்கூடிய இந்த நிலை இந்த நிலையில் அவனை அழைத்தால் அவன் பதிலளிக்கிறான்

இது கவலைகளால் சிரமங்களால் சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இறைமறையும் இறை தூதரும் சொல்லக்கூடிய வழிமுறைகளாக இருந்து வெளியேறுவதற்கு தொடர்ச்சியாக பயிரியுங்கள் எல்லா நம்முடைய சிரமங்களில்